Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
செந்தில் பாலாஜி அவர்களை வருக வருக என வரவேற்கும் முதல்வர். திமுக தொண்டர்கள் மற்றும் கொங்கு மண்டல மக்கள் மகிழ்ச்சி. அமைச்சரவை மாற்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு துறையே ஒதுக்கப்படுமா? கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசன் அவர்கள் வரவேற்றுள்ளார். மற்றும் பல கட்சி தலைவர்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் பற்றி கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளியே வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உனது தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என முதல்வர் தெரிவித்திருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு துறையே அவருக்கு ஒதுக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கலாம். சேலம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மற்றும் ஆவடி நாசர் பெயரும் அடிபடுகிறது. இந்த இரண்டு அமைச்சர்கள் அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்றால் இரண்டு அமைச்சர்கள் நீக்கப்பட வேண்டும். அது புதிய அமைச்சரவை மாற்றத்தில் தெரிய வரும். அமைச்சரவை பதவியேற்பானது அமாவாசைக்கு பிறகு, அதாவது அக்டோபர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு அமைச்சரவை மாற்றம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை திமுக முப்பெரும் விழா காஞ்சிபுரத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற உள்ள நிலையில் நாளை முப்பெரும் விழாவில் செந்தில் பாலாஜி கலந்து கொள்வார் என தொண்டர்கள் எதிர்பார்க்கின்றனர். தேர்தல் ஆணையம், புலனாய்வுத்துறை, அமலாக்கத்துறை, நீதிமன்றங்கள் உள்ளிட்ட இந்த அமைப்புகளை முடக்கி பாஜக அரசு தனதாக்கி கொண்டது. எனவேதான் பிணையில் கூட வெளியே வர முடியாமல் அமைச்சராக இருந்த அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். தற்பொழுதாவது பிணை கிடைத்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. பிணையில் விடுவிக்க உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது என தெரிவித்துள்ளார் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசன் அவர்கள். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசன் அவர்கள் இன்று மாலை அல்லது நாளை காலை செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வீடு திரும்புவார். அமைச்சரவை மாற்றம், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி, துணை முதல்வராகிறார் உதயநிதி. அமைச்சரவை மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கும் திமுக தொண்டர்கள். இது போன்ற செய்திகளுக்கு கிங் த்ரீ சிக்ஸ்டியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.